வணக்கம்ப்பா. சின்ன குழந்தைகள்லேருந்து ஒரு 8-9 மாத குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் தினம் ஒரு முட்டை சாப்பிட்லாம்ப்பா. ஒரு முட்டையோ இல்லை அவங்க வயசுக்கு தகுந்தாப்புல செரிமானத்துக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் வாலிப வயசில் உள்ளவங்களாம் 2 முட்டை 3 முட்டை கூட சாப்பிட்லாம். ஆனால் இந்த எண்ணெயில் பொரித்து, இந்த எண்ணெயில் பொரிச்சுன்னா வெங்காயம் இதெல்லாம் போட்டு பொரித்து சாப்பிடுவாங்க. அப்புறம் ஆம்லெட் பண்ணி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் எண்ணெய் சேர்த்து செய்கிறது. அப்படி இல்லாமல் வெண்ணி முட்டை கொதிக்க வச்சு வேக வச்ச முட்டை, அதுக்கு பேர் வெண்ணி முட்டைன்னு சொல்லுவோம். அப்படி செஞ்சு சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது என்ன செய்கிறாங்க, அதுலேயும் கொழுப்பு சேர்ந்துரும்னு ரொம்ப பக்குவமாக என்ன செய்கிறாங்க, அந்த மஞ்சக்கருவை தூக்கி வெளியே வச்சுட்டு வெள்ளையை மட்டும் சாப்பிட்றாங்க. வெள்ளையில் புரோட்டீன் அதிகம்தான், பரவாயில்ல சாப்பிட்லாம். ஆனால் அந்த மஞ்சக்கருவில் வந்து தேவையான உடம்புக்கு தேவையான கொழுப்பு இருக்குப்பா. சுத்தமாக நம்மளுக்கு கொழுப்பு தேவைப்படாத இல்லை, புரதச்சத்து கூட கொழுப்பு சத்தும் தேவை. அதில் வந்து அந்த கொழுப்பு சத்தில் கரையக்கூடிய வைட்டமின்கள்லாம் இருக்குது. இப்போ நம்ம அப்படி கொழுப்பு சத்து சேர்க்காம நம்ம சாப்பிடாம இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து நம்ம உடம்புல அந்த வைட்டமின் சத்து உடம்புல சேராமலே போயிடும். அதனால் நீங்கள் அந்த மஞ்சக்கருவை நீங்கள் முட்டை சாப்பிட்டீங்கன்னா அந்த மஞ்சக்கருவையும் சேர்த்து சாப்பிடுங்க. அது வேக வச்ச முட்டை சாப்பிடுங்க.